என்ன நிலைமைக்கு கதியாயிட்டீங்க.
கையிலே இருக்குது, நேரம் கையிலே இருக்குது அது.
இன்னும் நாளைக்கு ஒரு கொடுமை இன்னும் பாதிச்சுன்னா என்னடா செய்யும்? உயிருக்கே ஆபத்து ஏற்படும். போகும் பாதை வரும் பாதை நடமாடு பாதை. அந்த வண்டியில் போறீங்களே, அந்த வண்டியிலே என்ன பண்ணிட்டாங்கன்னா என்ன செய்வேன்? ஏதோ என் மருமகளுக்கு தாலி இழந்து குங்குமத்தை இழந்திருக்கா. டேய், ஏதோ
சரி மேடம்பா.
இந்த நிலைமைக்கு ஆளாகத்தானே செய்யறாங்க.
அந்த இடம் என்ன பாவம்?
முதல்ல அவங்க கிட்ட பேசுறாங்களா பாருங்க.
சொந்த கட்டடத்துக்கு இடம், அந்த இடத்தின் பிரகாரம் தானே போராட்டம்.
அந்த நிலைமைக்கு ஆளாகத்தானே செய்யறாங்க ஒரு வேலையும்.
ஆமா.
அந்த போராட்டத்தின் பிரகாரம் தான் நிம்மதி இல்லாத கதியில வழிவகுத்துட்டானுங்க.
ஆமா.
அந்த காக்கி சட்டை போட்டவங்களோட அதிகாரத்தில் இருக்கிற அந்த கேஸை விடுதலை பண்ணி தரேன்டா.
ஆமா. ஆமா. சரிப்பா.
ஏதோ அந்த சொத்து ஏதோ செந்தூர் கட்டடத்தை கட்ட முடியல.
நான் எங்கப்பா வீடு கட்டுறது? ஆமா. ஆமாம்.
அந்த பழைய வீட்டிலேயே இருக்கிற மல்லிகா, அந்த பழைய இடத்துலயே கிடக்குறோம் வாடகை.
ஆ சொல்லுவ.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
ஆ.
அந்த நிலைமைக்கு கதியாயிட்டு அந்த வீடு, அந்த இடத்த நான் விடுதலை பண்ணி தரேன்.
ஆமா.
இதை இதுக்காக தான் வச்சானுங்க உங்களுக்கு வீட்டு.
ஆமா.
ஏதோ இவனுங்க ஏதோ அமட்டடுங்க, இவனுக்கு எதுக்கு இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணானுங்க.
ஆமா.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
அந்த நிலைமைக்கு போராட்டம் பண்ணானுங்களே, போராட்டம், அந்த போராட்டம் பண்ணவங்க தான்.
ஆமா.
புரியுதா இல்லையா?
அது யாரு தெரியுமா?
அந்த ரத்த பாச உறவு.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுதுப்பா.
அசல் ஆள் உறவு.
ஆமா.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
அசல் ஜாதிடா அவங்களும் பண்ணாங்க இந்த அக்கிரம்பு அந்த இடத்துக்காக.
ஆமா.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
இந்த நிலைமைக்கு கதியாச்சு எனக்கு சந்தோஷம் இல்லாத கதியில் போன உங்களுக்கு சத்தியம் பண்ணுங்கடா இந்த அப்பா முனிசாமி கையில் குடிக்க மாட்டேன்னு.
வா. இதுக்கப்புறம் விட்டுறேன்பா.
ஏதோ நீ உடலேடா. ஏதோ நான் பண்ண பாவத்தின் பிரகாரம் ஏதோ ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்தில் வந்தேன்னா
சொல்றத மட்டும் தான் செய்யறாங்க. அடுத்த செகண்டே அந்த வேலைக்கு தான் போறாங்க உன் பிள்ளைங்க.
இங்கிருந்து கிளம்புனா அவங்க தான் போவாங்க நேரா.
ஏதோ பேசவே மாட்டேன்னு சொன்னேன்.
ஆமா.
பேச வச்சா அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற அந்த அம்மா கையில் எங்கள் சாமியை வணங்கி தான் வந்தேன். நான் செய்தது தப்பு. அந்த போகும் பாதை வரும் பாதை நடமாடும் பாதை அந்த சிமெண்ட் தரையில் அந்த சுடுகாட்டு பாதையில் நான் செய்தது தப்புமா, என்னை பேச விடு. என் பிள்ளைங்க குடிக்கிறானுங்க, சொத்துனுடைய இடத்துல போராட்டம் நடக்குது.
ஆமா.
அந்த போராட்டத்தின் பிரகாரம் போனானுங்க. சம்பத்துன்றவங்க என்ன செஞ்சானுங்க, நிம்மதியில்லா கடையில் வழிவகுத்துட்டானுங்க.
ஆமா.
முத்தே மச்சான் மச்சா மச்சா, எதுக்கு வந்தேன் இந்த மாமனை பார்க்க?
ஆ, சொல்லுங்க. ஆ. சொல்லு. சொல்லுப்பா. ஆ, நான் பார்க்காத போயிட்டுமே வந்து பார்க்க முடியலையே.
ஏதோ சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாயிட்டேன். உயிரே உடலோ உங்கள் மேலே தானே ஞாபகம் இருக்கும்.
ஆ. ஆமாம்.
என் பெரிய மச்சான் கோபி,
ஆ.
ஆ சொல்லுண்ணா.
எங்க என் பெரிய மச்சான்?
சொல்லுண்ணா.
என் நடுமருமகங்க.
இதோ இங்கதான் இருக்கிறேன்.
அம்மா
அம்மா இப்படி நட்டாத்த விட்டு போறதுக்காக எல்லாம் கூட்டம் வச்சுட்டு போனேன்.
சொண்டை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா நிம்மதியோடு இருக்கணும்னு நினச்சேன்.
சொந்த விட்டு போகக்கூடாது கட்டேன். சொந்தத்தோட சாவடிக்கிறாங்களே என்ன தினம் தினம்.
என் நடுமருமக, என் சின்ன மருமக, என் பெரிய மருமக.
நான் நினைக்காத நாள் உண்டா உன்னை?
அம்மா
சொல்லு மாமா.
சொல்லு
என்ன நிலைமைக்கு கதியாயிட்டானுங்க என் பையனுங்க. டேய், இனிமேல் குடிச்சிங்கன்னா நிம்மதியாக இருந்துடுவீங்க.
ஆம்பா. ஆம்பா.
உயிர் போச்சுன்னா கூட எனக்கு கவலை கிடையாது.
உனக்கே தெரியாது, நான் ஹாஸ்பிட்டல் போய் வந்தேன் உட்காந்து அப்ப புத்தி வந்தா பத்தியா உன் பிள்ளைக்கு?
அந்த போஸ்ட்மார்ட்டம் நிம்மதி இல்லாத கதியில் பண்ணிடும். அந்த குடிக்கிற போதை மறந்து. டேய் சரவணா, சுரேஷா, டேய் சிவா, என்ன மாதிரி அவதிப்பட போகிறீங்களா?
ஆம்பா. ஆம்பா. பா.
ஏடோ என்ன மாதிரி வரக்கூடாதுடா.
வரமாட்டோம்பா.
நான் தான் பண்ணேன். அந்த போகும் பாதை வரும் பாதை சிமெண்ட் ரோட்டில் அந்த முள்வேலி பகுதியில் தூக்கி போட்டேன்டா. புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
ஏதோ தூக்கி இந்த வருஷம் ஏதோ அப்படியே அடித்து அந்த கோழிலேயே பழத்து மேலேயே அப்படியே அடித்து நல்லா நிம்மதியாக இருந்துச்சு.
ஆமாம்.
நான் என்னவோ புத்தி கெட்டவங்கள அடித்தேன். இந்த நிம்மதி இல்லாத கதிக்கு ஆளாயிட்டேன் எங்கள் அப்பா.
ஆம்பா.
அப்பா மல்லிகா,
பா, அந்த கேஸ் பிரச்சனை முடியாம்பா.
ஆ சொல்லு மாமா.
கேஸ் பிரச்சனை.
அந்த கேஸ் பிரச்சனை எல்லாம் முடிச்சு தரேன்டா,
ஆமாம்.
ஆ சரி.
முடிச்சு தரேன்னு தான் சொன்னேனே.
சரிப்பா, வீடு எப்போ கட்டுறது?
இந்த அம்மன் சன்னிதானத்தில் பரிகாரம் பண்ணு, வீடு கட்ட வைக்கிற கேஸ் முடிஞ்ச பிற்பாடு.
முடியுமா? சரிப்பா. சரிப்பா.
புரியுதா இல்லையா?
சரிப்பா.
எங்களுக்கு என்ன வழி மாமா? உன் நடுப்புள்ளைக்கு என்ன பண்ண போற?
இன்னும் கூடிய சீக்கிரம் என் நடுப்பையனை நான் நிம்மதியோடு வாழ வச்சு காட்டுறேன்.
எங்க நிம்மதி இல்லையா? அவ கூட இல்லையா வீட்டுல?
ஏன்னா இப்போ தானே என்னோடய வார்த்தை நீங்கள் வந்தீங்க.
தொட்டாலே சந்தேகம் வந்து தொட்டாலே பேசவே அவனுக்கு துக்கம் போகுது.
என் நடுப்பையன் சந்தோஷம் இல்லை, கதியாகுது, எடுத்த எண்ணங்கள் நிறைவேறல, அந்த நிலவரத்து கதியாகுது.
வீடு கட்டணும் ஆசையாகுது, எங்க கட்டுறது எனக்கு?
ஏதோ கட்ட வைக்கிறேன் அம்மா.
இருக்கிற இடம் எனக்கு சொந்தம் இல்லையே, இருக்கிற இடம் எனக்கு சொந்தமா இல்லையே எனக்கு.
ஏதோ அந்த புறம்போக்கா கூட இருக்கட்டும். ஏதோ நான் கட்ட வைக்கிறேன்னா கட்ட வைக்கிறேன்.
நான் ஒரு பொண்ணு வச்சிருந்தேன், எங்க கூட்டு போய் நிப்பேன் நான்?
அம்மா நான் கட்ட வைக்கிறேன், நீ கம்முன்னு அமைதியா இரு.
எனக்கு சொந்தம் கூட இல்லையே, எனக்கு நெகிரி இல்லையே.
டேய் சிவா, சரவணா, ஏதோ சொல்கிறது கேளுடா.
பா. ஆ. ஆமாம்.
ஏதோ நிம்மதி வேணும்னா இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வா.
ஆமாம்.
அது பிரகாரம் இந்த அம்மன் சன்னிதானத்தில் இன்னும் ஒரு 4 நாள் தான் இருப்பேன்.
ஆமாம். சரிப்பா.
4 நாளுக்குள்ளே நீங்கள் பரிகாரம் பண்ண வேணாம்.
சரிப்பா.
ஏதோ பண்ணுவீங்களாடா?
பண்ணுறோம்பா. பண்ணிடுறோம்பா.
அம்மா அம்மா அம்மா, இதை கேஸை முடிய வைக்கிறேன்.
ஆம்பா. ஆமாம்பா. எப்பப்பா அந்த கேஸ் முடியுது மட்டும்? ஆமாம்.
பரிகாரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த அம்மன் சக்தி பூஜையில் வரேன்.
பண்ணிட்டுப்பா. சரிப்பா.
அது பிறகு நான் நாளை ஒன்று கொண்டு வரணுமா கட்டி காப்பாற்றி உங்களை நிம்மதியோடு வாழ வைக்கிறேன்.
சரிப்பா. சரிப்பா.
அம்மா அம்மா
ஆம்பா.
அம்மா ஐயா சிவா
ஆ. ஆமாம். பா.
மாமா மாமா,
அம்மா
பா.
ஏன் மாமா வழி காட்டு மாமா, எங்களுக்கு நல்ல புத்தி கொடு.
அம்மா
எங்களால முடியல, திருத்து திருத்து நான் முயற்சி பண்ண தோத்து போய் நான் விட்டுட்டேன் நானு. மாமா மாமா,
நான் பேசுகிறேன், பேசுகிறேம்மா,
ஆமாம்.
நான் திருத்த முடியல மாமா, நான் விட்டுட்டேன் மாமா.
பேசுகிறேன்.
உனக்கே தெரியாது மாமா அவரு.
ஏ சரவணா,
இப்போ உன் மேல சாக்கு மாமா, எல்லா சாக்கு முடிஞ்சு இப்போ உன் மேல போட்டுக்கிறாங்க.
சரிப்பா.
ஏய் எதுக்குடா
ஆமாம். ஆமாம்.
பண்ணலைன்னா
ஆமாம். ஆமாம்.
வண்டியில சாப்பிட்டு வர்றது போறது மாக்குது. எதனா ஒண்ணு தப்பி தவறி ஆச்சுனாக்கா எங்களுக்கு எந்த நாதிக்குது மாமா, சொல்லு மாமா. தைரியமா செய்யறாங்க இந்த வேலையை. தப்பு தெரிஞ்சு தப்புன்னு தெரிஞ்சு தைரியமா செய்யறாங்க.
தப்பான்னு கேட்டா மாட்டி போங்க, மாட்டி போங்க.
ஆ. நாய்க்கு அதான் யார் போகுது? யாருப்பா?
யாருப்பா?
யார்?
ஆமா ஆமா.
தெருவுல இருக்குதா?
தெருவில் இருக்குதா?
என்னப்பா பண்ணுச்சு?
என்ன பண்ணுச்சுப்பா?
ஆ, என்ன பண்ணுச்சு இது?
என்ன பண்ணுச்சுப்பா?
நாய்.
ஆமா.
நாய்க்கு பூனைக்கு.
பிடிச்சிச்சு ஒரு வேலையை
ஆ.
ம்.
குடி பழக்கத்தில் வந்து அதனால தான் விட்டு.
ஆ. ம்.
எத்தனையோ தடவை எப்படியோ தான் கல்யாணம் அப்போ கூட திருத்த முடியல, உயிரை காப்பாற்ற முடியல.
ஆ. ஆ. ம். ம்.
ஒரு அப்பா
ஆமாம்.
வருத்தமான அப்பா.
பரவாயில்ல.
சரிப்பா.
ஆ ஆ.
மழைக்கா.
மல்லிகா கூப்பிடுறாங்க.